All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டாபிக். அதாவது ஒருவரோட ஜாதகம் வந்து எந்த அளவுக்கு வலுவாக இருக்குது அப்படின்னா அந்த வலுவுக்கேற்றாற் போல் அவரோட வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் அவங்க யோகங்கள் எல்லாமே நடக்கும். அதாவது யோகங்கள்னு சொல்லக்கூடியது சிறு வயதிலேயே நடக்கக்கூடிய கல்வி, ஸ்டடீஸ் நல்லா இருக்குதா, ஜாப்ஸ் நல்லா இருக்குதா, மேரேஜ் சிறு வயதில் நடக்குதா, குழந்தை பாக்கியம் கிடைக்குதா, ஒரு நல்ல வீடு கிடைக்குதா, ஸோ இது எல்லாமே ஒரு ஒருவருக்கு கிடைச்சிருச்சுன்னா அவர் நல்ல யோகவான் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ மனிதன் வாழ்றது எதற்காக? சம்பாதிக்கிறான், மக்களுக்காக, அவனோட ம மனைவி மக்களுக்காக உழைக்கிறான், அவருக்காக செலவு பண்ணுறான். இதுதான் சம்பாதிக்கிறது, செலவு பண்ணுறது. இதன் இடையில தான் அவனுடைய வாழ்க்கையோட சுவாரஸ்யம் அடங்கியிருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் ஒருவன் எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறான், அந்த யோகம் அவனுக்கு ஈஸியாக கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத அவனுடைய நடக்கக்கூடிய தசா புத்திகள், அவனுடைய ஜாதகம் கரெக்டாக சொல்லிடும். சில பேருக்கு இரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கும், செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்காது. அதாவது ஸ்டார்டிங்கில் நல்ல ஸ்டடீஸ் நல்லா இருக்கும், ஜாபுக்கு போவாங்க, மேரேஜ்னு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே உடஞ்சிரும். அதுக்கப்புறம் கடன் வாங்குவாங்க, ஏதோ சம்திங் ப்ராப்ளம் வரும், அதுக்கப்புறம் ஸ்ட்ரகிள் ஆகிடுவாங்க, ப்ராப்ளம் வந்து அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டே இருப்பாங்க. சில பேருக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? அவங்களோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸில் ஏதோ தட்டி முட்டி வருவாங்க, வேலை சரியாக கிடைக்காது, அல அலன்னு அலைவாங்க. சரியான வேலை இல்லாத நேரத்தில் திருமணமும் வாய்ப்பு இருக்காது, அதுவும் லேட்டாக போகும். அப்படியே வேலை இருந்தாலும் பிரச்சனைகள் இருக்கும், வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் இந்த மாதிரி அலைச்சலாக இருக்கும், லேட்டாக திருமணம் பண்ணுவாங்க, எல்லாமே அவருக்கு லேட்டாக நடக்கும். சரிங்களா? அவர் வாழ்க்கையில் எப்போ செட்டில் ஆவாருன்னா நாற்பது வயசுக்கு அப்புறம் தான் அவருடைய வாழ்க்கையில் யோக திசைகள் வரும்பொழுது அவருக்கு படிப்படியான முன்னேற்றங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜில் போகும்போது நல்லாயிருக்கும். இதில் ரெண்டுமே ரெண்டுமே அதாவது வாழ்க்கையில் முற்பகுதிகள் நல்லா இருக்கும், பிற்பகுதி நல்லா இருக்காது. சில பேர்த்துக்கு முற்பகுதிகள் வந்து மோசமாக இருக்கும், பிற்பகுதி நல்லா இருக்கும். இது ஒவ்வொருடைய ஜாதகத்திலையும் வித்தியாசமாக இருக்கும். சில பேரோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, வாழ்க்கையில முன்னேற்றமே இருக்காது. ஐம்பது வயது ஐம்பத்தஞ்சு வயது வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றமே எதுவும் இருக்காது. என்னதான் முயற்சி பண்ணாலும் நடக்கவே நடக்காது. அப்படி அப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும், அது மாதிரியான ஜாதகம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் டீப்பாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், நம்ம டேரெக்டாக வீடியோவில் போயிடலாம். அந்த மாதிரியான ஒரு ஜாதகம் நம்மள்கிட்ட வந்தது. அவர் என்னதான் முயற்சி பண்ணாலும் அவருக்கு சக்ஸஸே இல்லை. காரணம் என்ன, எதனால அவருக்கு வாழ்க்கையில முற்பகுதியும் இல்லை, பிற்பகுதி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை, கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் முன்னேற்றம் இல்லை, குழந்தை வந்ததுக்கு அப்புறம் முன்னேற்றம் இல்லை. இப்படி மனதில் மனதளவில் உடைஞ்சு போய் உள்ள ஒரு ஐம்பது மேலே உள்ள ஐம்பது வயது தாண்டின ஒருத்தரோட ஜாதகம் தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். சரிங்களா? அவர் கன்சல்டன்ட் வந்தார். ஸோ அவரோட ஜாதகம் எந்த மாதிரில இருந்து எதனால அவருக்கு இந்த மாதிரி அமைப்பு வந்துச்சு, ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும் வியூவர்ஸ் உங்களுக்காக இந்த ஜாதகத்தை எடுக்கிறேன் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக. டேரெக்டாக நம்ம சாட்டுக்கு போயிடலாம் பாருங்கள். சரிங்களா?
ஸோ மிதுன லக்னம், லக்னத்துல குரு, ஆறாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், பத்தாம் இடத்துல சனி புதன் சந்திரன். சரிங்களா? மீன ராசி வரும். ஸோ பதினோராம் இடத்துல சூரியன் செவ்வாய், பன்னிரெண்டாம் இடத்துல ராகு. ஓகேங்களா? ஸோ இதுதாங்க ஜாதகம். இவரோட ஜாதகத்துல பாருங்க, ஒருவர் வந்து ஜா மீன் ஒருவர் வந்து வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா, அவர் ஒரு யோகம் அனுபவிக்கணும் அப்படின்னா லக்னம் லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா நிக்கணும். இங்க லக்னத்துல குரு உட்கார்ந்து இருக்குது. அப்ப லக்னம் நல்லா தானே இருக்கு. லக்னாதிபதி எப்படி இருக்கார்? லக்னாதிபதி பத்தாம் இடத்துல நீசமா போய் நிற்கிறார். நீசமா போனது மட்டும் இல்லாம சனியோட சேர்ந்து நிற்கிறார், சந்திரனோட சேர்ந்து நிற்கிறார். சந்திரனோட சேர்ந்தா நல்லதானே, என்னதான் இருந்தாலும் எதிரி கிரகமா இருந்தாலும் பௌர்ணமி சந்திரன் அல்லது வளர்பிறை சந்திரனோட சேர்ந்துச்சுன்னா சனி புதன் நல்லா தான் இருப்பார். ஆனா இங்க அமாவாசை நெருங்கக்கூடிய சந்திரன் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஹவர்ஸ்ல தான், இன்னும் ஒரு ஃபியூ ஹவர்ஸ்ல அமாவாசை ஆகக்கூடிய சந்திரனோட புதன் சேர்ந்து நிற்கிறார். அப்ப லக்னாதிபதி டோட்டலா அவுட் ஆகி நிற்கிறார். சரிங்களா? டோட்டலா வேஸ்டா நிற்கிறார் லக்னாதிபதி. ஆனா என்ன, குருவும் புதனும் பரிவர்த்தனை நிற்கிறாங்க. அப்ப குரு புதன் ரெண்டும் பரிவர்த்தனை ஆயிடுச்சுன்னா புதன் ஸ்ட்ராங் ஆகிறார். அப்ப புதன் ஆஹ் லக்னாதிபதி இழந்த வலுவை மீண்டு பெறுகிறார் அப்படின்னா அவரோட வாழ்க்கையில பிற்பகுதிகள் நல்லா இருக்கணுமே, அதான அர்த்தம். அப்ப ஒருவரோட ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி டைரக்டா ஆட்சி உச்சம் அல்லது சுபகிரகங்கள் தொடர்பு அல்லது கேந்திர திரிகோணத்துல இருக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை ஸ்டார்டிங்லேயே நல்லா இருக்கும்.
永田町、永田 町です。
இயல்பாகவே அவருக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும்.
足元 にご注意く ださい。
இது போல வர்க்கோத்தமமா இருக்குது, மறைவிடத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு சுபகிரகங்களோட தொடர்பு இருக்குது அல்லது பரிவர்த்தனை நிற்குது.
東横線、有楽町線、丸ノ内線はお乗り換えです。
இந்த மாதிரி அமைப்புல இருந்து மறைமுகமாக வலுப்பெற்று இருக்கிறார் லக்னாதிபதி இருந்துச்சுன்னா அவருக்கு நாற்பது வயதுக்கு மேல நல்ல விஷயங்கள் கிடைக்கணும், அவருடைய யோக யோக திசைகள் யோக யோகம் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறது விதி. அப்ப இவருக்கு ஐம்பது மேலையும் தாண்டிடுச்சே, அப்புறம் என்ன இவர் கஷ்டப்படுறாரு? இவர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கார். இன்னமும் எனக்காக ஒரு வேலை அமைப்பு இல்லை, சரியான வேலை இல்லை, ஒரு தொழில் செய்யணும்னு எனக்கு ஆசையா இருக்குது. ஆஹ் இன்னொன்னு, இவருக்கு வந்து தொழில் தான் செய்யணுங்கிற ரொம்ப ஆர்வமா இருக்குது. காரணம் என்ன? இங்க தொழிலுக்கான காரகன் பத்தாம் அதிபதி. வேலை அடிமை தொழில்னு வரும்பொழுது ஆறாம் இடத்தை எடுக்கணும். இங்க ஆறாம் இடம் லக்னத்தோட கனெக்ட் ஆகல. ஆனா பத்தாம் அதிபதியும் ஆஹ் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. லக்னத்திலேயே பத்தாம் அதிபதி இருக்கிறதுனால இவருக்கு வந்து தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் தான் அதிகமா இருக்கே தவிர, ஆனா தொழில் கடைசி வரைக்கும் செய்ய முடியல அவரால். சரிங்களா? கடைசி வரைக்கும் செய்ய முடியாதனால ஏதோ ஒரு வேலையை சின்ன சின்ன வேலையை செஞ்சுட்டு இருக்கார். ஆனா ஆர்வம் மட்டும் இருக்குதுன்னா தொழில் செஞ்சு பெரிய ஆளாகணும் பெரிய ஆளாகணும், ஆனா முடியவே முடியல. என்னதான் முயற்சி பண்ணாலும் ஃபெயிலியர் தான் மிச்சமா நிக்குது. அதுக்கான காரணம் என்ன? சரிங்களா? நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்ப்போம். இவர் பிறந்ததுல இருந்து என்ன மாதிரியான திசைகள் நடந்துச்சு, எதனால இவருக்கு நடக்கல. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், லக்னாதிபதி வீக்கா நிற்கிறார். சரிங்களா? வீக்கா இருந்தாலும் பரிவர்த்தனையில பவர்ஃபுல்லா வர்றார். அப்போ பவர்ஃபுல்லா வரணும்னா நாற்பது வயசுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கணுங்கிற ஜாதகம். ஏன்னா இவர் ஐம்பது வயசு ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் நல்லா இல்லை அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னு பார்க்கணும். அப்ப தசா புத்திகளை வரணும். இவர் பிறந்தது எது? அவர் வந்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கார். அப்போ புதன் திசையில பிறந்திருக்கார். புதன் ஒரு ஒரு வருஷம் இரண்டு வருடத்துல முடிஞ்சதுக்கு அப்புறம் கேது திசை நடந்திருக்குது. கேது ஆறாம் இடத்தோட சம்பந்தப்பட்டு திசை. அப்ப ஆறாம் இடத்துல பாபகரங்கள் இருந்து நடந்ததுன்னா ஆறாம் அதிபதியை போலயே செயல்படுவாங்க. சரிங்களா? அதே நேரத்துல செவ்வாயும் மறைமுகமா ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால இவருக்கு பிறந்த போதே அந்த கேது திசையே இவருக்கு சரியில்லாத திசை தான். இவருக்கு வந்து பிறந்த ஒரு இரண்டு வருடங்களுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா நோய் நொடி கொஞ்சம் கஷ்டமான பீரியடாவே இருந்திருக்குது. சரிங்களா? ஆறாம் அதிபதி இந்த லக்னத்துக்கு, மிதுன லக்னத்துக்கு முக்கியமா செவ்வாய் திசை வரக்கூடாது, செவ்வாய் சம்பந்தப்பட்ட திசைகள் வரக்கூடாது. அப்ப செவ்வாய் சம்பந்தப்பட்ட திசைகள் இங்க வர்றதுனால இவருக்கு வந்து கேது திசை சரியில்லை. சரிங்களா?
白線の 内側でお待ちください。
இதுக்கு அடுத்த இவருக்கு சப்போஸ் இவருக்கு ஒரு ரெண்டு வயசுன்னு வச்சுங்களேன், ரெண்டு வயசுக்கு அப்புறம் அடுத்த ஒரு ஆறு வருடம் ஏழு வருடங்கள் பார்த்தீங்கன்னா கேது திசை.
電車とホー ムの間に広 く 空いているとこ ろがありますので、足元に ご注意ください。
அப்போ ஒன்பது வயசுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய சுக்கிர திசை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா சூப்பராக இருந்திருக்கும். இந்த சுக்கிர திசை தான் நல்லா இருந்திருக்கும். இப்போ ஸ்டடிஸ் டயத்தில் சிறு வயதிலேயே ஒரு சுக்கிர திசை வந்துடக்கூடாது, அது முக்கியமா. சரிங்களா? இந்த சுக்கிர திசை சரியான பருவத்தில், அதுவும் ஆண்களுக்கு இருபது வயது இருபத்தஞ்சு வயதுக்கு அப்புறம் ஒரு சுக்கிர திசை வந்துச்சுன்னா அவரோட வாழ்க்கையை நல்ல லக்ஸுரியான லைஃப் கொடுக்கும். இப்போ சிறு வயசுலேயே வந்துச்சுன்னா இவரோட யோகம் இவருக்கு சுத்தமாக கிடைக்காது. இந்த வயதில் இவர் என்ன போய் லக்ஸுரியாக வாழ ஆரம்பிப்பார்? இவர் படிக்க தான் செய்ய வேண்டியிருப்பார். இவர் படிக்கிறதுக்கான வேலையெல்லாம் இருந்திருக்கும். அதை தாண்டி சினிமா இந்த மாதிரியான போக சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிக ஆர்வம் இருக்கும். அதனால தான் சிறு வயதில் வரக்கூடிய சுக்கிரன் கொட்டி கவிழ்க்கும் அப்படி ஒரு பழமொழியே இருக்கு.
永田町、永田 町です。
குட்டி சுக்கிரன் கொட்டி கவிழ்க்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழியே அதுக்கு காரணம் அதுதான்.
足元にご 注意ください。さん ばん線、有 楽町線、
சின்ன வயதில் சுக்கிர திசை வந்துச்சுன்னா மனம் தவறான பாதையில் இழுத்து செல்லும்.
マグロ線 は乗り換えです。
அப்ப சிறு வயதில் செய்யக்கூடிய விஷயங்களான படிப்பு, அது மேல இருக்கக்கூடிய அக்கறை, அது மேல உள்ள ஆர்வம் எல்லாமே குறைஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லப்பட்டது. சரிங்களா? ஆனா சுக்கிரன் இவருக்கு நல்ல அமைப்பா இருந்திருக்கார். அப்ப சந்தோஷமான லைஃபை லீட் பண்ணியிருக்கார். ரெண்டா எப்ப ரெண்டு இவரோட ஒன்பது வயதுல இருந்து இருபத்தொன்பது வயசு வரைக்கும். சரிங்களா? அப்ப அந்த பீக் பீரியட்ல இவருக்கு நல்லாவே போயிருக்குது. அந்த டைம்ல ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்காரு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது தாங்க சூரிய திசை ஸ்டார்ட் ஆகுது. அந்த சூரிய திசை பதினோராம் இடத்துல உட்கார்ந்துருக்கார், உச்சமாவே இருந்திருக்கார். ஆனா என்ன, செவ்வாயோட சேர்க்கை சேர்ந்திருக்கார். இதுல இது முக்கியம் கிடையாது. இங்க சூரியனோட சந்திரன் நெருங்கி எந்த அளவுக்கு நெருங்கி இருக்குதோ அந்த அளவுக்கு சூரியன் பால் பெற்றிருக்குது. சரிங்களா? அமாவாசை சந்திரன். அப்ப அமாவாசை நெருங்கக்கூடிய சந்திரன் அது ஒரு சனியை போலதான். அப்ப சனியோட நெருக்கம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு டிகிரில இணைந்து நிற்குது. சரிங்களா? இது ஒரு அமாவாசை அமைப்புல இருக்கிறதுனால இந்த சூரியன் வந்து நற்பலங்கள் கொடுக்கணும்னு அமைப்பு இல்லா இருந்தும் இல்லாத அமைப்பா இருக்குது. அதே நேரத்துல செவ்வாய் பதினோராம் அதிபதி, பதினோராம் அதிபதியான செவ்வாயோட பலனையும் சூரியன் தான் செஞ்சாகணும். என்னதான் இருந்தாலும் சந்திரனோட இணைஞ்சது இங்க தவறு. இங்க வந்து அமாவாசை இல்லாம அல்லது ஒரு தேய்பிரையில ஒரு அஷ்டமி நவமி அப்படிங்கிற தேதியில இருந்திருக்கும் இருந்துச்சுன்னா கூட நல்லா இருந்திருக்கும். ரொம்ப நெருங்கி போனதுனால சூரியன் செய்யக்கூடிய ஒரு பலனை செய்ய விடாத அமைப்பா அந்த சந்திரன் பண்ணியிருக்குது. சரிங்களா? அதனால சூரிய திசை ஓரளவுக்கு கொடுத்ததே தவிர பெரிய லெவலில் ப்ரா ப்ராஃபிட்டை கொடுக்கல. நல்ல நல்ல திசையா அமையல, சரியா அமையாம போயிடுச்சு. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் மேக்சிமம் நற்பலங்களை செஞ்சாகணும் அப்படிங்கிறது விதி. சரிங்களா? ஆனா இங்க சூரியன் உச்சமாகி சந்திரனோட இணைஞ்சதுதான் இங்க தவறு. ஓகேங்களா? சரி, அடுத்தது சந்திர திசை வந்திருக்கு. சந்திரனே அமாவாசை சந்திரனா நிற்கிறார். அவர் பொருளாதார ஸ்தானாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி. அவர் அமாவாசையாகி அமாவாசை சந்திரனா போய் சனியோட இணைஞ்சு பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கனால கடுமையான பொருளாதார நெருக்கடி எப்போ வருது? இவரோட முப்பத்தஞ்சு வயசுல கரெக்டாக ஸ்டார்ட் ஆகுது சார். சரிங்களா? இருபத்தி ஒம்பது plus இருபத்தொம்போது முப்பது முப்பத்தஞ்சு ஆறு வருடங்கள் கழித்து முப்பத்தஞ்சு வயசுல இவருக்கு சந்திர திசை ஸ்டார்ட் ஆகுது.
押上行きが参ります。白線の内側 でお待ちください。電車とホ ー ムの間に広 く空いている ところがありま すので、足元にご注意 ください。
முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் இவருக்கு சந்திர திசை start ஆகுது. அப்படிங்கிற கண்டிஷன்ஸில் இவருக்கு சந்திர திசை கரெக்டான முக்கியமான பீரியடில் அந்த பத்து வருடங்கள் இவருக்கு கல்யாணம், குழந்தை அப்படிங்கிற அமைப்பில் இவருக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்படுது, குடும்பத்தில் பிரச்சனைகள் கொடுக்குது, சுத்தமாக பொருளாதாரம் இல்லாத அமைப்பில் லக்னாதிபதியும் வீக்காக நிற்கிறதுனால இவருக்கு சாதாரண வேலைக்கு போகணுங்கிற அமைப்பு இருக்குது. என்னதான் தொழிலில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தாலும் எல்லாமே ஃபெயிலியர் கொடுத்து ஒரு சாதாரண ஒரு லேபராக தான், ஒரு ஒரு சாதாரண ஒரு ஃபேக்ட்ரியில் ஒரு சாதாரண ஒரு அக்கௌண்ட் மாதிரி அந்த மாதிரியான கேட்டகரியில் தான் இருந்திருக்காரு. சரிங்களா? சரி, சந்திர திசை முடிஞ்சோன்னா அதுக்கடுத்து சூரிய செவ்வாய் திசை வருது. செவ்வாய் திசை எப்படி இருக்குது? அதுவே சூரியனோட அஸ்தங்கமாகி நிற்கிறதுனால செவ்வாய் திசை முழுமையான பலனை செய்ய முடியாத அமைப்பில் இருக்காரு.
永 田町、永田町です。
சூரியனோட அஸ்தங்கம் ஆகாமல் இருந்துச்சுன்னா செவ்வாய் திசை நல்ல பலன் கொடுத்துருக்கோம்.
足 元 にご 注 意ください。
செவ்வாய் திசையும் சூரியனோட அஸ்தங்கமானதுனால இந்த செவ்வாயும் நற்பலன்களை செய்ய முடியாத அமைப்பில் இருந்திருக்குது.
山武線、有楽町線、丸ノ内線はお乗り 換えです。
சரிங்களா? செவ்வாய் திசை முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஐ மீன் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் இருபத்தொம்போது இருபத்தொ சூரிய திசை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சூ சூரியன் முடிஞ்சு சந்திரன் முடிஞ்சோன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுலேருந்து அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவருக்கு செவ்வாய் திசை நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் செவ்வாய் திசை முடிஞ்சு. இதுக்கப்புறம் தான் சார் ஒரு ராகு திசை என்ட்ரி ஆகுது இவருக்கு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் எனக்கு அந்த இடையில அந்த குழப்பம் ஆயிடுச்சு, மறந்துட்டேன் எந்தெந்த திசை எப்போ வந்துச்சு. இவருக்கு ஆல்மோஸ்ட் இப்போ வந்து ராகு திசை ரன் ஆகிட்டு இருக்கு இவருக்கு. சரிங்களா? ராகு திசை குரு புத்தி ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த ராகு தான் இவருக்கு நன்பலங்கள் செஞ்சாகணுங்கிற விதி. சரிங்களா? காரணம் என்ன? ராகு பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார். ராகுனின் ஸ்தானாதிபதி திரிகோணத்துல உட்காந்துருக்கார். அந்த சுக்கிரனுக்கு குருவோட பார்வை இருக்குது. சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டில் ராகு உட்கார்ந்துருக்கார். அப்ப தன்னோட வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களோட பலனை தான் ராகு செஞ்சாகணுங்கிற விதிப்படி, அதே போல ராகுக்கு கேந்திர கோணத்தில் இருக்கக்கூடிய பலன்களையும் ராகு செஞ்சாகணுங்கிற விதிப்படி ராகு நற்பலங்களை செஞ்சாகணும். எந்த மாதிரியான பலன்கள் செய்யணும்? சுக்கிரன் வீட்டில் இருக்கிறனால சுக்கிரனோட என்ன காரகத்துவம் இருக்கோ அந்த பலனை செஞ்சாகணும். அப்ப சுக்கிரனோட காரகத்துவம் என்ன மாதிரியா இருக்குது? இவர் என்ன பெரிய ட்ரெஸ் கம்பெனிக்கு ஆரம்பிக்க போறாரா? அப்படி இல்லை. இவரோட லக்ன வலுவை பொறுத்து இவருக்கு அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை ஒரு ஆர்வம் இருந்ததுன்னு தெரிய வருது. அப்போ அப்படிங்கிற கண்டிஷன்ஸ்ல இவருக்கு ஹோட்டல் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு துறையை இவருக்கு நான் சூஸ் பண்ணி கொடுத்தேன். ஸோ இதுலையும் அவருக்கு ஆர்வம் இருந்ததுனால அவர் இப்போ தான் அந்த துறையை சூஸ் பண்ணுறார். எப்போ? இவரோட நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு வயசுல தான் இவர் சூஸ் பண்ணுறார். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அவருக்கு ஐம்பது ரீச் ஆயிடுச்சு. எனக்கு அந்த தசாபுத்தி கணக்கு கணக்கிட்டு வர்ற நேரத்தில் கொஞ்சம் குழம்பிட்டேன் நான். இவருக்கு ஐம்பது ரீச் ஆயிடுச்சு, ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஆயிட்டு இருக்கு இப்போ இவருக்கு. ஸோ இந்த கண்டிஷன்ஸில் தான் இவருக்கு வந்து அந்த என்ன ஃபீல்டில் நான் போகணும் அப்படிங்கிறது இப்போ தான் சூஸ் பண்ணுறார். எப்போ? ஐம்பத்தி ரெண்டு வயசுல இவருக்கு குழந்தைகள் எல்லாம் பெரிய லெவலில் அவங்களும் வேலையில் இருக்கிறாங்க. இருந்தாலும் பெண் குழந்தை இருக்குது, அவருக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை. இருந்தாலும்
押上行き
இவர் இவரோட லைஃப்பை நான் லீட் பண்ணணும், நான் இன்னும் வாழ்க்கையில் சக்ஸஸே ஆக முடியலையே, எப்போ சக்ஸஸ் ஆவேன், அப்போ என்ன துறையில் ஆவேன் இன்ன வரைக்கும் தெரியாமல் இப்போ தான் அவர் சூஸ் பண்ணுறார். காரணம், இப்போ தான் அவருக்கு யோக தசை இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. எப்போ ஐம்பத்தி ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் இவருக்கு அந்த அமைப்பே வருது. அப்போ இதுக்கான அமைப்பு எப்படி இருக்குது பாருங்கள். முப்பது வயசுலையும் இல்லை, நாற்பதுக்கு அப்புறமும் இல்லை, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் இந்த தசையை ஆரம்பித்து அதுக்கப்புறம் தான் இந்த அமைப்பை சூஸ் பண்ணுறாரு, இதில் தான் போகணும் அப்படிங்கிறது. ஸோ இப்படி ஒரு கிரக அமைப்புகள் இருக்கும் பொழுது வாழ்நாள் முழுக்க இவருக்கு வந்து அந்த ஒரு கஷ்டம், பொருளாதார கஷ்டத்திலேயே வாழணுங்கிற அமைப்பு ஏற்பட்டு தான் வரும். சரிங்களா? ஸோ அப்போ ஒருவருக்கு வந்து எப்போவுமே தசாபுத்திகள் தான் வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயிக்கின்றங்கிற மாதிரி அந்த தசாபுத்திகள் நல்ல அமைப்பாக இருக்குதா, எந்த ஒரு பாவங்களோட சம்மந்தம் இல்லாமல் இருக்குதா, அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு எந்த விஷயம்.